பாகிஸ்தான் இளம்பெண்ணுக்கு இதயம் தந்த இந்தியா. சென்னையில் நடந்த அறுவை சிகிச்சை. வாழ்நாளை எண்ணிக்கொண்டிருந்த என் மகளுக்கு மறுவாழ்வு தந்த இந்தியாவுக்கு நன்றி என கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்த தாய். அண்டை நாட்டவருக்கு இந்தியாவில் இதயம் கிடைத்தது எப்படி? விரிவாக பார்க்கலாம். பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த 19 வயதான AyeshaRashan கடந்த 10 ஆண்டுகளாக இருதய பிரச்சனையால் அவதிப்பட்டு வந்துள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு தனது இருதய பிரச்சனைக்கு தீர்வு காண தனது அம்மா சனோஃபருடன் இந்தியா வந்துள்ளார். ஆயிஷா ரஷானின் இருதயம் செயலிழக்காமல் இருக்க சென்னையில் உள்ள MGM மருத்துவமனையில் இருதயத்தில் பம்ப் கருவி பொருத்தப்பட்டது. பின்னர் பாகிஸ்தான் சென்ற ஆயிஷா கடந்த 4 வருடங்களாக அந்த கருவியுடன் தனது நாட்களை கடந்து வந்துள்ளார். ஆனால் சில மாதங்கள் முன்பு கருவி செயலிழக்கத் தொடங்கியதை அறிந்த ஆயிஷா மற்றும் அவரது தாயார் மீண்டும் சென்னைக்கு வந்தனர். அங்கு ஆயிஷா உயிரை காப்பாற்ற மருத்துவர்கள் இருதய மாற்று அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரைத்தனர். இருதய மாற்று அறுவை சிகிச்சை உள்ளிட்ட மருத்துவ நடைமுறைகளுக்கு 35 லட்சம் ரூபாய் வரை செலவு ஆகலாம் என மருத்துவமனை தரப்பில் ஆயிஷாவின் தாயாரிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதிய பணவசதி இல்லாததால் ஆயிஷாவின் பெற்றோர் தயக்கம் காட்டியுள்ளனர். இதையடுத்து மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் தொண்டு நிறுவனங்கள் மூலம் பணம் ஏற்பாடு செய்யப்பட்டு ஆயிஷாவுக்கு முற்றிலும் இலவசமாக மருத்துவ சிகிச்சை வழங்கப்பட்டது. மாற்று இதயம் கிடைத்தது எப்படி, சிகிச்சையில் நடந்தது என்ன என்பது குறித்து MGM மருத்துவமனையின் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை பிரிவு இணை இயக்குனர் சுரேஷ் ராவ் கூறுகையில், 4 ஆண்டுகளுக்கு முன்னர் தீவிர இருதய நோயால் பாதிக்கப்பட்டு 14 வயதில் AyeshaRashan சிகிச்சைக்காக சென்னை வந்தார். இருதய மாற்று அறுவை சிகிச்சைக்கு ஆயிஷா காத்திருந்தபோது அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. பின்னர் உடனடியாக ஆயிஷாவிற்கு எக்மோ சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் இது நிரந்தர தீர்வு கிடையாது. இந்த நிலையில் இடதுபுறம் உள்ள இருதயத்தை தொடர்ந்து செயல்படுத்துவதற்கு LVAD என்ற சிறிய பம்ப் பொருத்தப்பட்டு அதன் பின்னர் அவர் பாகிஸ்தான் சென்று 4 ஆண்டுகள் நன்றாக பள்ளிக்கு சென்று படித்தல், தனது வேலைகளை செய்து கொள்வது போன்றவற்றில் இருந்துள்ளார். 4 ஆண்டுகள் கடந்த பின்னர் வலதுபுறத்தில் உள்ள இருதயத்தின் செயல்பாட்டில் பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் வாழ்வு பாதிக்கப்பட்ட நிலையில் சென்னை வந்தார். அப்போது அவரிடம் போதுமான நிதியும் இல்லாமல் இருந்தார். இங்கு இருதய அறுவை சிகிச்சை செய்தவர்கள் ஆயிஷாவிற்கு நிதியுதவி அளிக்க முன்வந்தனர். 10 மாதங்கள் இருதயம் கிடைப்பதற்கு காத்திருந்தோம். அப்போது டெல்லியில் மூளைச்சாவு அடைந்த நோயாளியின் இருதயம் இருப்பது தெரிய வந்தது. மருத்துவ குழு டெல்லிக்கு சென்று பரிசோதனை செய்து அதை சென்னை கொண்டு வர திட்டமிட்டனர். அதனைத் தொடர்ந்து விமானம் மூலம் சுமார் 4.5 மணி நேரத்தில் டெல்லியிலிருந்து எடுத்து வரப்பட்டு 30 நிமிடம் அறுவை சிகிச்சையில் ஆயிஷாவுக்கு வெற்றிகரமாக இதயம் பொருத்தப்பட்டது. அதன் பின்னர் இருதயம் இயல்பாக செயல்படத் தொடங்கியுள்ளது. இப்போது ஆயிஷா மிகவும் சந்தோஷமாக இருக்கிறார். இதனிடையே மருத்துவமனை நிர்வாகம் மற்றும் மருத்துவ குழுவினருக்கு நன்றி தெரிவித்த ஆயிஷாவின் தாயார் சனோபர், உண்மையை சொல்ல வேண்டுமானால் இந்தியாவை காட்டிலும் பாகிஸ்தானில் சிறந்த மருத்துவ வசதிகள் இல்லை. இந்தியா மிகவும் நட்பாக இருப்பதாக உணர்கிறேன். பாகிஸ்தானில் இருதய மாற்று அறுவை சிகிச்சைக்கான வசதி இல்லை என்று மருத்துவர்கள் கூறியபோது சென்னையில் உள்ள மருத்துவர் KR பாலகிருஷ்ணனை அணுகினோம். சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் மற்றும் இந்தியாவுக்கு நன்றி என உணர்ச்சி பொங்க கூறினார்.
इंडिया गवर्नमेंट क्या बोलना चाहेंगे आप?
Thank you so much.
इसके बाद आपको कुछ वापस चेकअप के लिए आएंगे तो मतलब वापस इधर आएंगे या उधर पाकिस्तान में रहेंगे?
कोशिश करेंगे आने की।
तो डॉक्टर्स को क्या बोलना चाहते हैं?
डॉक्टर्स को thank you कि मेरा Transplant कर दिया।
आपकी इच्छा क्या है लाइफ में, क्या बनने का इच्छा है?
Fashion designer.